நண்பர்களே, புளியங்குடியில் 20 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு தேடுறீங்களா அப்படின்னா அந்த வீடியோ உங்களுக்காக தாங்க. நாம நிற்கிற லொக்கேஷன் புளியங்குடி, தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் சாய்பாபா கோயிலுக்கு ஆப்போசிட்ல நிற்கிறோம். ஹைவே ரோடு, பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு ஒரு 3/4 கிலோமீட்டர். சாய்பாபா கோயில், நம்ம கடையனூர் போகிற ரோட்டில் சாய்பாபா கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு ஆப்போசிட் தெரு, இந்த தெரு வந்து பாருங்க, கிருஷ்ணா நகர் இது பேர். இதில் ஒரு வீட்டு மனை இருக்குது. அதில் உங்கள் பட்ஜெட்டில் 20 லட்ச ரூபா, 22 லட்ச ரூபா பட்ஜெட்டில் கட்டி கொடுக்குறேன். வாங்க, இடத்த காமிச்சிடுறேன். நம்ம சொன்ன லொக்கேஷன் இதுதாங்க. புளியங்குடியில் நம்ம சாய்பாபா கோயிலுக்கு ஏத்தாப்புல கிருஷ்ணா நகர். இந்த கிருஷ்ணா நகர் அந்த வீடு இருக்கு பாருங்க. இந்த மாதிரி பிரம்மாண்டமான வீட்டுக்கு ஏற்ற பிளாட்டு, ஏற்ற பிளாட்டு தான். மொத்தத்திலே 10 லட்ச ரூபாயில மனை முடிஞ்சிருங்க. 2.5 சென்ட் லேண்ட் ஏரியா, ஒரு அருமையான லொக்கேஷன். 25க்கு 53 இருக்குங்க. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது, அருமையாக கட்டலாம் இந்த மாதிரி வீட்டுக்கு. இந்த வீட்டுக்கு ஏற்ற பிளாட்டு தான். ஃபுல்லாக உங்களுக்கு இபி வந்துருச்சு. அந்த பக்கம் பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு நிறைய வீடுகள் இருக்குது. கிருஷ்ணா நகருங்க, ரோட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இந்த மாதிரி லொக்கேஷனில் உங்களுக்கு புளியங்குடியில் இடம் கிடைக்கிறது கஷ்டம். புளியங்குடியை பொறுத்தளவுக்கு ஒரு இடம் வீடுன்னு சொன்னால் சென்ட்டுக்கு 7 லட்சம் 8 லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட்டில் எடுத்தீங்கன்னா 10 லட்ச ரூபா இடத்த எடுத்து போடலாம். இன்னொரு 10 லட்ச ரூபா போட்டு வீட்டை கட்டலாம். 20 லட்ச ரூபா ஒரு வீடு வேணும்னாலும் கூட இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். அருமையான லொக்கேஷன். இந்த 20 லட்ச ரூபாவில் இப்போ நீங்கள் வீடு கட்டுறதுக்கு எனக்கு வந்து பட்ஜெட் இல்லைங்க, என் கையில் 1 லட்சம் 2 லட்சம் தான் இருக்குதுன்னு சொன்னால் அதையுமே கூட நம்ம என்ன செய்கிறோம், லோன் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கட்டி கொடுத்துட்றோம். தேவைப்படுறவங்க 20 லட்ச ரூபாயில் புளியங்குடியில் ஒரு வீட்டை கட்டணும், சொந்த வீடை கட்டணும்னு நினைக்கிறவங்க மட்டும் ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.